நான் முதல் சுற்றில் விளையாண்ட அணி வீரர்கள் மட்டுமே விளையாட வேண்டும். மாத்தி விளையாண்டீங்கன்னா டீம் கிராஸ் பண்ணிடுவோம், பாத்துக்கோங்க.
இன்னும் ரெண்டு மேட்ச் ஆடணும், ரெண்டு டீம் ஆடாமல் இருக்கு இந்த லிஸ்ட்டில்.
முதல் சுற்றில் விளையாண்ட வீரர்கள் மட்டுமே விளையாட வேண்டும்.
12 மேட்ச் ஒன்று எழுதாம வச்சுருக்கேன்னு சொன்னாங்க, சரியா போச்சு. இன்னும் ரெண்டு ஆடாமல் இருக்கு.
Toss win gold bell choice code.
இன்னைக்கு நம்ம குருநாதர் ஒருத்தர் கல்யாணமாக இருந்திருக்கு, கல்யாணம் முட்டை சொல்லி கொடுத்தது. ஒரு செகண்டுக்கு ஒரு தடவை பிஸியாக இருக்கு. இருந்தால் சரி, எனக்கு
அருமையான புள்ளி.
4 5 6 இல்லை இல்லை 4 பேரை கண்டுக்கிட்டாங்க.
5 point. Ulipuram 5 point. Super raid.
மறுபடியும் ஏறி ஷார்ட்ஸ்
அருமையான வெற்றி புள்ளி.
உட்காந்து பண்ணலான்னு பார்த்தேன், நெட்டு முடிஞ்சிருச்சு.
5 point. Super raid.
Night உனக்கு எங்கே டைம் இருக்குது?
3 GB 50 ஆயிடுச்சு. நைட் அங்கே ரூமில் வந்துட்டு
அங்கே தூங்கலையா இப்போ வந்து?
3 மணிக்கு தான் தூங்கினேன்.
உடனே எத்தனை மணிக்கு வந்தீங்க? அப்போ சீக்கிரமாக வந்துட்டீங்களா?
2 கரெக்டாக 2:30க்கு இங்கேருந்து கிளம்பணும்.
அண்ணா நீங்கள் வரும்போது எனக்கு சவுண்டு கேட்டு போய்.
நான் அந்த களியை விட்டு கொஞ்சம் தள்ளி இல்லைண்ணா. நான் உங்களை தானே அண்ணா, இங்கே பாருண்ணா. களியை விட்டு கொஞ்சம் தள்ளி இல்லைண்ணா. களியை உடச்சு போடாதீங்கண்ணா. அண்ணா களியை கொஞ்சம் தள்ளி இல்லைண்ணா. நான் களியை விட்டு உள்ளே உட்காந்துறீங்களே, அவங்களாம் கொஞ்சம் வெளியே வாங்கண்ணா. கேப்டன் கிட்ட இல்லைண்ணா.
1 + 2 3 point.
Line பேரை கொஞ்சம் வெளியே அனுப்பிச்சு விடியாதலா. ரெண்டு சைடு லைன் அம்பேர் எடுத்துருங்க.
நான் தலையில கொஞ்சம் தாங்கி நிக்காதீங்கண்ணா, நவுந்து நில்லுங்கண்ணா.
ஓய்.
KABADDI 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 KABADDI. வாய் வரேன்.
Point Rock Boys.
Kannagi நகர் இருந்ததுன்னா முதல்ல ஒரே ஒரு தடவை தான் லைவ் சக்தி பிரதர்ஸ் மேட்ச் ஆடும்போது நான் என்ன பண்ணேன், கண்ணகி நகர் யாருக்கும் தெரியாது, யூனிவர்சல் சென்னை கண்ணகி நகர் போட்டு யாருக்குமே தெரியாதுல்ல.
Ulipuram 10 வெற்றி புள்ளிகள். கோல்டு பெல் இன்னும் புள்ளிகள் பெறவில்லை.
இல்லை எனக்கு கண்ணகி நகர் தான் போடுறோம், கண்ணகி நகர் தான் போடுறோம். அதுக்கப்புறம் சரின்னு கண்ணகி நகர் அதில் பார்த்தாலே தெரியும் அந்த ஸ்கோர் போர்டில் சென்னைன்னு தான் இருக்கும், யூனிவர்சல் சென்னை. ஏன்னா முதல்ல அங்கே பார்க்குறேன். 250. ஆமாப்பா, அது எடுத்து காமிக்கிறேன் பாரு.
யாரும் நம்ப மாட்டான்.
ஏன்னா 1000 ரூபா 800 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்காங்க.
அவ்வளோ இல்லை, அவன் மெடிக்கலில் போயிட்டு வரான், பிறகு வாங்கிட்டு வரான் அன்னைக்கு மேட்ச்சு.
அது சின்ன சின்னதாக வாங்காதீங்க. அப்படி பார்த்தாலும் நீங்கள் ஒரு ஃபுல்லாக கணக்கு பண்ணும்போது எவ்வளோ வந்துடுது?
4 மீட்டர் தான் எங்கேயோ இருக்கணும்.
தம்பி ஆட்டாத அந்த டேபிள் ஆட்டாமல் கை ஊனு, ஆனால் ஆட்டாத.
தமிழ இதுக்கு அடுத்த டீம் அப்படியே அறிவிச்சிடறா.
அதே ஒயர் சொருகி இருக்கும்ல, அப்படியே சக்கை வீடியோ நின்று
நான் Kondayampalli BCKC Thammampatti sports club ரெடியா இருங்கண்ணா. அண்ணா Kondayampalli BCKC Thammampatti sports club ரெடியா இருங்க. அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான்.
நினைப்பு தான். அந்த காலுக்கு மாட்டுறது கைக்கு மாட்டுறதெல்லாம் எல்லாம் வாங்கி
Third raid Gold Bell.
T shirt வேணும்னா டிஷர்ட்டு எல்லாம் நம்ம நண்பர்களே இருக்கிற கம்பெனி வச்சுருக்காங்க. பண்ணணும்னா பண்ண முடியும். டிஷர்ட் அடிக்கிறதுலேருந்து இந்த KABADDI சம்மந்தமாக எல்லா வேலையும் நல்லா செய்யணும்னா செய்ய முடியும். நான் கொஞ்சம் ரிசைன் இல்லைன்னா அந்த தொழில் பாதிக்கும். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இது மட்டும் பண்ணுறதா இருந்ததுன்னா ஃபுல்லாக இறங்கி
Raider down.
இது மாதிரி தான் கப்பு
Third raid Rock Boys.
நினப்பத்தான்.
அண்ணா Kondayampalli BCKC Thammampatti sports club ரெடியா இருங்கண்ணா. அடுத்த ரவுண்ட் உங்களுக்கு தான். இத்தனை டைம் சொல்லிட்டேன், அப்புறம் சொல்லல லேட் ஆகுது. அதான் சொன்னா அது சொல்லாதீங்க, ஸ்கிராட்ச் கொடுத்துட்டு போயிருவோண்ணா.
Point half time side change.
இந்த டீம் வெளில போனோன்னே நீங்க உள்ள
ராக் பாய்ஸ் 12 வெற்றி புள்ளிகள், கோல்டு பெல் புள்ளிகள் பெறவில்லை.
13 13 இல்ல தம்பி, 13.
அண்ணா அந்த களியில சாஞ்சிருக்கவங்களாம் கொஞ்சம் நேரம் நில்லுங்கண்ணா. களி ஏற்கனவே ஒன்று உடஞ்சி போச்சு. லைன் அம்பையர் யார் பண்ணிக்கிறது? அது கொஞ்சம் கை எடுத்து நல்லா நிற்க சொல்லு.
கொஞ்சம் எந்திரி, களி உடஞ்சி போச்சுப்பா, கொஞ்சம் அப்படியே எந்திரிங்க.
களி மேல சாய வேணாம்னு சொல்ல சொல்லு லைன் அம்பையர்லாம்.
ஏற்கனவே களிலாம் உடஞ்சி போச்சு.
ஏய் ரிசல்ட் பாடப்பா, என்னப்பா ஆடுறீங்க?
ஏய் டேய், இது அவன் பேர் என்ன?
அவுட்டானா அவுட்டானா பரவாயில்ல,
ஹரிதாச, தண்ணி மட்டும் போய் அந்த குடத்துல போயிட்டு இந்த குடம் தான்.
பாடு, ரிசல்ட் பாடு. அவுட்டானா பரவாயில்ல பாடு.
இதற்கு அடுத்தபடியாக கொண்டையம்பள்ளி தம்மம்பட்டி SPORTS கிளப் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. அருமையான புடி, super tackle, 2 point gold bell. கடைசி 4 நிமிடங்கள். இரு அணி கவனத்திற்கு கடைசி 4 நிமிடங்கள்.
கொஞ்சம் ஸ்பீடாக இருந்தால் தொட்டுருலாண்ணா.
ஒரு ஃபயரே இல்லையே, சும்மா
Raider down.
ஒரு துரு துருன்னு ஆடணும். சரி, வெற்றியோ தோல்வியோ ஆடி பார்ப்போன்னு.
பின்னாடி அந்த நிற்கிறவங்க
தோக்குறான்னு தெரிஞ்சுட்டாடா பக்கம் ஓடுவாங்க, நல்லா ஏறி ஆடுவாங்க, தைரியமாக அடிப்பாங்க. கடைசி 2-3 நிமிஷத்தில் இவங்ககிட்ட அதையும் காணாம்.
Rock Boys 14 வெற்றி புள்ளிகள், கோல்டு பெல் 2 வெற்றி புள்ளிகள். இரு அணி கேப்டன் கவனத்திற்கு கடைசி 3 நிமிடங்கள். Raider down.
அண்ணா கொண்டையம்பள்ளி பிசிகேசி தம்பம்பட்டி SPORTS கிளப் ரெடியா இருங்கண்ணா. இந்த டீம் வெளில போன உடனே நீங்க உள்ள வந்துடணும்ண்ணா.
மேட்ச் முடிய போகும்போது வந்து கேட்குறாரு என்ன வரைக்கும் தூங்கிட்டு. பாயிண்டா இல்ல.
மேட்ச் ஆரம்பிக்கல கேட்டோமா டிஸ்கோ
நான் ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்கண்ணா. நான் மேட்ச்சுக்கு மழை பெய்யுற மாதிரி இருக்குது, கொஞ்சம் சீக்கிரம்ண்ணா.
தமிழில் டைப் பண்ணுறோம்ல, இங்கிலீஷில்
நான் ஃபோட்டோ எடுக்கிறவங்க மட்டும் ஆடுங்கண்ணா.
போட்டோ இல்லாத ஆள் ரெண்டு பேர் இருக்குன்னு.
இதற்கு அடுத்தபடியாக கொண்டையமல்லி பிசிகேசி தம்மம்பட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப். நான் ரெடியாக இருக்கேன்னா இந்த ஆட்டம் முடிஞ்சோடனே சீக்கிரம் வந்துருங்கண்ணா.
வேற இடத்துல
காலம் தாமதம் பண்ணாதீங்க, மழை வர மாதிரி இருக்குது, சீக்கிரமாக மேட்ச் முடிக்கணும்ண்ணா.
வேற இடத்துல வந்தா பரவாயில்ல. அண்ணாங்கிறது ஒன்றும் தப்பான வார்த்தை இல்லை. ரொம்ப பெருசாக தெரிஞ்சு கார்த்திக் அண்ணா அவர்களுக்குன்னு நினச்சிக்க வேண்டியதா. இந்த வார்த்தை மேலே கீழே இருக்குதுன்னு நினச்சிக்குவாங்க. கார்த்திகப்பா அண்ணான்னு போட்டாரு, நம்ம சின்ன வயசு தானே, பரவாயில்ல தெரிஞ்சுக்க. எல்லாருக்கும் என்ன யாருன்னு தெரியும்ல, ரொம்ப க்ளோஸாக இருக்கு.
கார்த்தி அவருக்கு தெரியும், நான் வந்து வர்றதுனால தெரியும்.
இல்லை இல்லை, கார்த்திக்கு தெரியும், எனக்கு முன்னாடியிலேருந்து கார்த்தி தெரியும் என்ன யாருன்னு. அந்த குரூப் இத்தனை குரூப்பில் போட்டிருக்கல, அதில் எல்லாருக்கும் என் வயசு என்னன்னு எல்லாருக்கும் தெரியும்.
நைட்லாம் பாயிண்டே எடுக்கல நான் டீம், ரெண்டு டீமுமே. அப்புறம் எப்போ ஒரு 2-3 நிமிஷம் ஆச்சு, ரெண்டு டீமுமே பாயிண்ட் எடுக்கல. பொசுக்குன்னு கரண்ட் போயிடுச்சு. அப்புறம் அது லைவ் கட்
அண்ணா அந்த களியில் தொங்காதீங்கண்ணா,
கோயிலுக்கு நான் சொல்லலான் இருக்கேன், மறந்து.
களியை பிடி சாச்சிருவீங்க போல் இருக்கு. நான் களியிலேருந்து கொஞ்சம் ஓரமாங்கண்ணா. நான் களியிலேருந்து கொஞ்சம் ஓரமாங்க. லைன் அம்பையர் பாருங்க, மன்ற பசங்க அங்கே என்ன பண்ணுறீங்க குட்டி?
எனக்கு அதிகமா இல்ல தம்பி, அதிகமா இல்ல, விளையாடதான் வந்திருக்கோம்.
ரெண்டு புரோட்டா ரெண்டு முட்டை தோசை அது இதுன்னு தின்னுட்டு வந்து நிற்கிற. எனக்கு வாங்கி வருது, எனக்கு நீ நல்லா நிற்கிற.
நிற்கிறேன் கொஞ்சம் நின்றுட்டு இருக்கு.
ஆ தண்ணி தான்டா அடிக்கும்.
இதுதான் நிற்கிறேன்.
ஒரு ரவுண்ட் அடுத்த ரவுண்ட் பாரு. போயிட்டு நீ படுத்து செத்துடா நீ.
நெட்டு எவ்வளோ யூஸ் ஆயிருக்கு, எவ்வளோ இது
நைட்டு வேறெல்லாம் இங்கே படுத்து கிடக்குடா. மழை நேரத்தில் ஓரத்தில் வந்திருப்போம் நானும் அவனும். எனக்கு உடம்பு சரியில்லை கொஞ்சம். வெயில் எல்லாம் பாறை மதிய பார்க்க உக்காந்துருப்பான். ரெண்டு ரவுண்ட்
வெயில்
யார் ரூம்ல என்ன கட்சியா?
60
என்ன பண்ணாலும் அது எனக்கு தெரியலையா? திங்க மாட்டாரா?
இது போகலா
வேணாம் ராபி.
போண்டா குட்டி வேண்டாம்.
எதுக்கு ராபி கோப்பம் வருதா? ஒரு ஆம்பளையும் தூங்குற, குட்டியும் தூங்குற, என்ன பாடு?
இவங்கெல்லாம் விட மாட்டாங்கடா. அவ்வளோதான் முடிஞ்சு.
வரமாட்டாடா.
ஆளுங்க
3 ஜிபி தான் செலவாயிருக்கு, ஓட்டிடலாம்.
மேட்ச் முடியும் நைட்டு 8 மணி ஆயிருந்தது.
எங்கே இது டக்கு டக்குன்னு முடியுமா? இழுத்து கட்டினா
யார்
ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கலாம்.
லைவ் போடுறீங்க? காலையிலே தனியா வச்சிருக்கிற உடனே அப்படி லைவ் வைக்கிற. போங்க 2 நிமிஷம்.
நான்
விளையாடவே போகாதீங்கடா.
ஏ ஏ ஏ
நோ ஏந்திரி சொன்னா. ஏய் சார்ண்ணா சார்ண்ணா சார்ண்ணா
அமுத்து விட்டு போயிடாதீங்கப்பா. நானே நேரம் எனக்கே சும்மா உட்காந்துருக்கல, பின்னாடி கமர்ற மாதிரி ஒரு உட்காந்துருப்பேன்.
நான் உட்காந்துருக்கேன் பாரு, நான் எழுப்புண்ணா.
எழுப்பிடு பாரு, ஒன்னால தான் இன்னொருத்தர் வந்து உட்கார்றாரு. நேரம் நான் கமுந்துருப்பேன்.
காலில் அடிபட்டு நான் ஒரு 10 நிமிஷமா போட்டு போயிடுறேன்.
இப்படி வா, முன்னாடி வந்து உட்காருவா. அதே அந்த பக்கம் அமுங்குது. அமுங்குனா நாங்கள் சேர் போட்டுக்கோம்ல, மேடு பள்ளமா இருந்தால் பின்னாடி இப்படி சாயும் போது கமுந்துருமோடு பயமா இருக்கு. அந்த டேபிளோட இது பள்ளமா இருக்கு.
Third raid Rock Boys third raid
இதற்கு அடுத்தபடியாக கொண்டையமல்லி பிசிகேசி தம்மம்பட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப். நான் இந்த ஆட்டம் முடிஞ்சோடனே உடனடியாக ஆடுகளத்துக்கு வாங்கினா மழை வர மாதிரி இருக்கே, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
1 point.
இவ்வளோ நேரம் மறுபடியும் டைம் விட்டா.
Ulipuram 16, Gold Bell 4. Bonus raid out. கடைசி ஒரு நிமிடம்.
சரி வேணாம் வேணாம் வந்துருச்சுண்ணா. ஆனால் பின்னாடியே கரும்பு மேகமாக இருக்குது. அதே கிளைமேட்டு அப்படியே நீடிச்சுன்னா நல்லா தான் இருக்கும். மணி 1:30 ஆச்சு.
Point Gold Bell. Ulipuram 17, Gold Bell 6. Win by Ulipuram Rock Boys. உடனடியாக ஆடுகளத்துக்கு வருகிற அணிகள் கொண்டையம்பள்ளி, தம்மம்பட்டி.